தளபதியை தொடர்ந்து இன்னொரு நடிகரும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா வந்திருக்கு. சோ அந்த நடிகர் யாரு என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழ் சினிமால புகழோட உச்சத்துல தளபதி இப்ப இருக்காரு. ஆனா இப்படிப்பட்ட சமயத்துல சினிமாக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு அரசியல்ல தளபதி இப்ப குதிச்சிருக்காரு. கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மூலமா தமிழ்நாட்டோட முதலமைச்சரா தளபதி ஆயிருவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில தளபதியும் தளபதியோட ரசிகர்களும் இருக்காங்க. சோ மக்களும் பாத்தீங்கன்னா மாற்றத்துக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலைமையில தளபதியை தொடர்ந்து நடிகர் சூர்யாவும் பாத்தீங்கன்னா அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. தமிழ்நாடு முழுவதும் உள்ள தன்னோட நற்பணி இயக்கத்தை வலுப்படுத்துற விதமா சூர்யா சில முடிவுகளை எடுத்திருக்காரு. அதாவது சூர்யா நற்பணி இயக்கம் அறுபது மாவட்டங்களா பிரிஞ்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலைமையில வார்டு வாரியா போஸ்டிங் போடுறதுக்காக சூர்யா நற்பணி இயக்கம் சார்பா ஆலோசனை கூட்டம் பாத்தீங்கன்னா நடந்திருக்கு. திடீர்னு இப்போ சூர்யா தன்னோட நற்பணி இயக்கத்தை வலுப்படுத்துற விதமா பல ஊர்கள்ல இந்த ஆலோசனை கூட்டத்தை நடத்த சொல்லியிருக்காரு. சோ நடிகர் சூர்யா அப்படி எல்லாம் பண்றதுனால அவரும் அரசியலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசப்படுது. பட் எனக்கு தெரிஞ்சு சூர்யாக்கு இப்ப வேணும்னா அரசியல் ஆசை இருக்கலாம். ஆனா இன்னொரு நாலஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஆசை சூர்யாக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்தேகம்தான். ஏன்னா சூர்யாவை விட ஒரு பெரிய உச்ச நட்சத்திரம் இப்ப அரசியல்ல கால் பதிச்சிருக்காரு. சோ அவர் கூட போட்டி போட முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் கண்டிப்பா சூர்யாக்கு வரும். அதனால சூர்யா அரசியலுக்கு வருவாரு அப்படிங்கிறது இப்போதைக்கு ஒரு சதவீதம் கூட வாய்ப்பு இல்லை. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.